Sangathi 24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கட்டுநாயக்கவில் பயங்கரவாத புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்ட 3 தமிழர்கள். நடுவானில் தாக்கப்பட்ட விமான பணிப்பெண் சவுதி நாட்டவருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கடத்துக்காரர்களின் மையமாக மாறும் வடக்கு, ஆரம்பமாகும் அதிரடி வேட்டை. நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினார் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க, விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு. அனுர கட்சி MPயை கைது செய்ய உத்தரவு, நீதிமன்றம் அதிரடி நடவடிக்கை. அஸ்வெசும கொடுப்பனவை பெற காத்திருப்போருக்கு முக்கியமான அறிவித்தல். இன்றும் குறைவடைந்தது தங்கத்தின் விலை. கடலில் மிதந்து வந்த மர்ம திரவத்தை அருந்திய இருவருக்கு நேர்ந்த கதி, உயிரிழப்பு. இஷாராவுக்கு கைத்துப்பாக்கியை மறைக்க உதவிய பெண் சட்டத்தரணி, பிறப்பிக்கப்பட்டுள்ள அதிரடி உத்தரவு. தமிழர் பகுதியொன்றில் சோகம், வெளிநாட்டுக்கு செல்ல இருந்த இளைஞன் சடலமாக மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இந்தியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட 3 தமிழர்கள் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த மூவரும் 15 நாட்களுக்கு முன்னர் படகு மூலம் தமிழ்நாட்டுக்கு சட்டவிரோதமாக நுழைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அண்மையில் வல்வெட்டித்துறை பகுதியில் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்தில் இந்த 3 சந்தேக நபர்களும் தொடர்புடையவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதன்பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட வெடிகுண்டுகள் விடுதலை புலிகள் அமைப்பால் மறைத்து வைக்கப்பட்டவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மண்ணடியில் தங்கியிருந்த இசைவேந்தன், யோகராசா, சுஜீவனை நேற்று தனிப்படை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர்கள் 3 பேரிடமும் இந்தியாவில் இருந்து வந்து தங்குவதற்கான எந்த ஆவணமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் 3 பேர் மீதும் இலங்கையில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கைக்கு செல்லும் விமானத்தில் 3 பேரும் நாடு கடத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரியாத்தில் இருந்து கொழும்புக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் அக்டோபர் 26ஆம் தேதி விமானத்தில் விமான பணிப்பெண்ணை தாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சவுதி அரேபிய நாட்டவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தாக்கல் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பின்னர் சந்தேக நபர் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட பின்னர் அங்கு அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. அதன்பொழுது 15,000 ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் 2 லட்சம் ரூபாய் தனிப்பட்ட பிணையில் செல்ல அவருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட வழக்கு நவம்பர் 3ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வடக்கிலும் தெற்கிலும் போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் அதிகரிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கிளிநொச்சிக்கு விஜயம் மேற்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் மையமாக மாறி வருகிறதா என்கிற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக சுங்க திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் சந்தன புஞ்சிகேவா தெரிவித்தார். மேலும் சுங்க திணைக்களத்துக்காக அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வருமான இலக்கை இன்னும் 3 வாரங்களுக்குள் அடைய முடியும் என்றும் அவர் இதன்போது நம்பிக்கை வெளியிட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு ஜனவரி 28ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தன்னுடைய மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளும் நிகழ்வில் அரச பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பிலான வழக்கு விசாரணைக்காக முன்னாள் ஜனாதிபதி கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்த நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கு ஒத்திவைப்பை தொடர்ந்து ranil விக்ரமசிங்கே நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் இன்று வருகை தந்தார். தன்னுடைய மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ளும் நிகழ்வுக்காக அரசாங்க பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் விசாரணை தொடர்பாக அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு கொழும்பு கோட்டை நீதவான் நிலுவலை லங்காபுரம் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் 22 முதல் 26 வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அவரின் மருத்துவ நிலையை கருத்தில் கொண்டு சிறைச்சாலை மருத்துவமனையின் மருத்துவர்களின் பரிந்துரையின் பேரில் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சம்பவம் தொடர்பான வழக்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதி திரும்ப பெறப்பட்ட போது அவர் தொடர்ந்து கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மேலும் ஸ்கைப் மூலம் வழக்கு நடவடிக்கையில் இணைந்ததோடு அன்றைய தினம் அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. குறிப்பாக பிரித்தானியாவில் உள்ள வோல்வர்ஹாம்ப்டன் என்ற தனியார் பல்கலைக்கழகத்தில் மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள 1.5 நாட்களுக்குள் 1.5 கோடி ரூபாய்க்கு மேல் அரசாங்கத்தினுடைய பணத்தை வீணடித்து அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக தொடரப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் இந்த வழக்கு விசாரணைக்கு அவர் வருகை தந்தார். பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க கொழும்பு கோட்டை நீதவான் நிலுவல் லங்காபுர் அவர்களின் உத்தரவின் பேரில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அத்துடன் அது தொடர்பான வழக்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறிய தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ணவை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெதிகுமார் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்தார். 2008ஆம் ஆண்டு முதல் கோட்டை நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் 2 வழக்குகள் தொடர்பில் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று நீதிமன்றில் அழைக்கப்பட்ட போது சந்தேக நபரான நாடாளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருக்கவில்லை. அவர் சார்பில் நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி தனது கட்சிக்காரர் தேசிய நில விநியோக திட்டத்தில் பங்கேற்றதால் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியாது என்று நீதவானிடம் தெரிவித்தார். அதன்படி முன்வைக்கப்பட்ட வாதங்களை கருத்தில் கொண்டு சந்தேக நபருக்கு கோட்டை நீதவான் பிடியாணை பிறப்பித்துள்ளார். அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்கு தகுதி பெற்று வங்கிக் கணக்குகளை திறக்காத பயனாளிகள் குறித்து நலன்புரி நன்மைகள் சபை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட பயனாளிகளின் பட்டியல் பிரதேச செயலகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அஸ்வெசும கொடுப்பனவு திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் வங்கிக் கணக்கு திறக்காத பயனாளிகள் அந்தந்த பிரதேச செயலகங்களுக்கு சென்று வங்கிக் கணக்குகளை திறப்பதற்கு உரிய கடிதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து மக்கள் வங்கி, தேசிய சேமிப்பு வங்கி, இலங்கை வங்கி அல்லது பிராந்திய மேம்பாட்டு வங்கியிலிருந்து தங்களுக்கு வசதியான வங்கிக் கிளையில் அஸ்வெசும பயனாளி வங்கிக் கணக்கை திறப்பதற்கான சம்பந்தப்பட்ட கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதன்படி வங்கிக் கணக்கை திறக்காத பயனாளிகள் இந்த வங்கிக் கணக்குகளை விரைவில் திறந்து தொடர்புடைய வங்கிக் கணக்கு விவரங்களை பிரதேச செயலகங்களுக்கு வழங்க வேண்டும் என்று தொடர்புடைய அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது.
கடந்த சில வாரங்களுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் தங்கத்தின் விலையானது 3 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமாக குறைவடைந்துள்ளது. அதன்படி இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 12,08,519 ரூபாவாக காணப்படுகிறது. 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 42,630 ரூபாவாக பதிவாகியதோடு 22 கேரட் தங்கப்பவுன் 3,12,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் 4 லட்சத்தை கடந்த 24 கேரட் தங்கப்பவுனின் விலை படிப்படியாக குறைவடைந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடலில் இருந்து கரையொதுங்கிய போத்தலில் இருந்த அடையாளம் காணப்படாத திரவத்தை அருந்திய இருவர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம் நாரகல்லிய பகுதியிலுள்ள ஒரு கடற்றொழிலாளரின் வாடியில் 4 பேர் இருந்த நிலையில் கடலில் மிதந்து வந்த கரையொதுங்கிய போத்தல் ஒன்றை இனங்கண்டனர். பின் அதில் இருந்த அடையாளம் காணப்படாத திரவத்தை அருந்தியுள்ளனர். அடையாளம் தெரியாத திரவத்தை குடித்த சிறிது நேரத்தில் ஒருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்ததோடு ஏனைய மூவரும் சிகிச்சைகளுக்காக அந்த பகுதிவாசிகளால் உடனடியாக புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின் மற்றொரு நபர் உயிரிழந்தார். மேலும் இருவர் புத்தளம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் இந்த சம்பவம் தொடர்பில் புத்தளம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இதே போன்ற ஒரு சம்பவம் பதிவானது. ஆழ்கடலில் கடற்றொழிலுக்கு சென்ற 5 கடற்றொழிலாளர்கள் கடலில் மிதந்த போத்தல் ஒன்றில் இருந்த நச்சுத்திரவ கரைசலை மதுபானம் என்று நினைத்து அருந்திய பின்னர் அவர்கள் உயிரிழந்தனர். மேலும் தொடர் உயிரிழப்புகளுக்கு காரணமான இந்த மர்ம திரவம் என்ன என்பதை கண்டறிய விசாரணைகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் கடலில் மிதந்து வரும் எந்த ஒரு மதுபான போத்தலோ அல்லது வேற குளிர்பான போத்தலோ எதனையும் எடுத்து அருந்தக்கூடாது என்றும் பொதுமக்களுக்கும் மீனவர்களுக்கும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பில் இசாராவுக்கு உதவிய சட்டத்தரணியை தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணியை 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து மேலதிக விசாரணை செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி வழக்கு விசாரணை ஒன்றுக்காக சிறைச்சாலை அதிகாரிகளால் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இசாரா செவ்வந்தி குறித்த படுகொலை சம்பவத்தோடு தொடர்புடைய துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கியை எடுத்துச் சென்று வழங்கியதாக வலைவீசி தேடப்பட்டு வந்த நிலையில் 8 மாதத்துக்கு பின்னர் கடந்த 14ஆம் தேதி நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். மேலும் படுகொலை சம்பவம் தொடர்பில் குறித்த பெண் சட்டத்தரணி நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் இசாரா செவ்வந்தி தப்பிச் செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த பலர் தற்போது கைது செய்யப்பட்டு வருகின்றனர். கிளிநொச்சியில் காணாமல் போயிருந்த இளைஞர் ஒருவர் காட்டில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஜூனியன் குளத்தைச் சேர்ந்த அப்சரன் வயது 26 என்ற இளைஞனை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேற்படி இளைஞன் கடந்த 24ஆம் தேதி வெளிநாட்டுக்கு பயணமாக இருந்த நிலையில் 5 தினங்களுக்கு முன்னர் கடந்த 19ஆம் தேதி முதல் காணாமல் போயிருந்தார். காணாமல் போன மகனை பெற்றோர் தேடி வந்த நிலையில் கடந்த 21ஆம் தேதி அக்கராயன் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. வெளிநாட்டுக்கு பயணமாக இருந்த நிலையிலேயே அவர் காணாமல் போய் இவ்வாறு மரணமடைந்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் உறவினர்கள் இளைஞனை தேடி வந்தனர். இந்நிலையில் இளைஞனின் வீட்டிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காட்டில் மரமொன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் அவர் சடலமாக நேற்று மீட்கப்பட்டார். இளைஞனின் சடலம் உடற்கூறு பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் அக்கராயன் காவல்துறையினர் பல கோணங்களில் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.